Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் பொறையுடைமை அதிகாரத்தில் 152வது குறள், அதாவது இரண்டாவது குறள். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கடந்த கால கசப்பான அனுபவங்களை பொறுத்து கொள்ளுதல் வேண்டும், அதனை மறத்தல் அதை விடவும் சிறந்தது. அந்த கசப்பான அனுபவங்களை மறந்து விட்டால் நாம் பொறுத்து கொள்கிறோம் அல்லவா, அதை விடவும் நல்லது அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். அதாவது பொறுமை என்பது வேறு, பொறுத்து கொள்ளுதல் என்பது வேறு. பொறுமை என்பது நாம் எப்பொழுதும் அமைதியாக இருப்பது, எந்த தீங்கு செய்தாலும் அமைந்த எந்த தீங்குகள் நடந்தாலும் பொறுமையாக இருப்பது. அப்படி பொறுமையாக இருக்கும் பொழுதுதான் நாம் பொறுத்து கொள்கின்றோம். அதாவது ஒருத்தர் வந்து எப்படி வந்து பிரச்சனைகள் எப்படி வந்து உருவாகுது, ரெண்டு நண்பர்கள் ஒன்னா இருப்பாங்க, ஒன்னா பிசினஸ் செய்வாங்க. பிசினஸ் செஞ்சுட்டு வந்து அவங்களுக்குள்ள வந்துட்டு ஏதோ கருத்து வேறுபாடுகள் வரும், அதனால சண்டைகள் வரும். சண்டைகள் வளர்ந்து வந்து பெருசாகும், அது வந்து விரோதகமாறும். அந்த சண்டைகள் அந்த கோபங்களை பொறுத்து கொண்டால் அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா அதை பொறுத்துக்கணும். சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனா அது பொறுத்து கொண்டால் அது ஆயிடும். சரி, அப்படியே சண்டை நடக்குது, அதை உடனே மறந்துட்டா அது வந்து பிரச்சனைகள் வந்து மேலும் வலுப்பார். ஆனால் நாம் எப்பொழுது மறக்க தவறுகின்றோமோ அது காலாகாலத்திற்கும் சென்று கொண்டே இருக்கும். அது ஒரு பெரிய விஷம் மரமாகி மரம் திரும்ப விதைகள் போட்டு திரும்ப மரம் உடைத்து பரம்பரைக்கும் அது நீண்ட கால்கள் அந்த நீண்ட நாட்கள் அந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவேதான் எப்பொழுதுமே நமக்கு நடந்த தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், எந்த தீமையா இருக்கட்டாக பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அதனை மறந்து விட்டால் நாளை இருக்கக்கூடிய நாட்கள் சந்தோஷமாக இருக்கும். கசப்பான அனுபவங்கள் எவ்வளவு ஏற்படுது வாழ்க்கையில, ஆனா அதை அனைத்தையும் கடந்து நாளை அதை மறந்து நாளைய நாட்களை புதிய நாட்களாக எண்ணி வாழ்ந்தோமானால் என்றுமே துன்பம் இல்லை, என்றுமே நமக்கு எந்த விதமான தீமையான விளைவுகளும் விளையாது என்று கூறி நாளை மீண்டும் மற்றொரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.